நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, எப்படியாவது எனக்கு ஒரு லட்ச ரூபா வேணும், அந்த ஒரு லட்ச ரூபா எப்படிடா எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்ன ஒரு ஐடியா தரேன். அதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்காது. ஆனால் ஒரு தடவை லம்பான ஒரு அமௌண்ட்டாக ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். எப்பட்றா அது கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா மாதிரியே ஒரு நிறுவனம் மாதிரியே ஒன்று போட்டுக்கங்க, சீட்டு மாதிரியே போட்டுக்கங்க. உங்களுக்கு எப்போ எமர்ஜென்சின்னு தேவைப்படுற நேரத்தில் ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு தடவை குலுக்கல் சீட்டு முறையில் எடுத்து யூஸ் பண்ணிக்கங்க. இப்படி யூஸ் பண்ணுறதுனால நான் லம்பான அமௌண்ட்டு ஒன் லேக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பத்து பேர் பத்தாயிரரூவா கொடுக்கும்போது மாதம் மாதம் ஒரு ஒருத்தவங்களா ஷஃபல் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும்போது என்னென்னா, நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு இந்த மாதமே கிடைக்கலாம், அடுத்த மாதமே கிடைக்கலாம். ஆனால் ஒரு லட்ச ரூபாங்கிறது பத்து மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைக்கும் போது நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் சின்ன சிறு சிறுக சிறுக சேர்த்த காசு வந்து ஒரு லம்பாக கிடைக்கும் போது நீங்கள் ஒரு நல்ல லைக் ஒரு கோல்டோ ஒரு வண்டியோ எது வேணாலும் உங்களால் வாங்க முடியும். ஸோ நீங்கள் உங்களுக்காக இஎம்ஐயோ நீங்கள் வந்து போய் லோன் கேட்டு வாங்குறதோட இதே மாதிரி ஒரு பத்து பேர் சேர்ந்த ஒரு குரூப்பாக சேர்ந்து ஒரு பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா போட்டு இதை ஒரு சீட்டு முறையில் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்கும். நீங்கள் யாருக்கிட்டையும் போய் வட்டிக்கோ இஎம்ஐ கொடுத்து வாங்குறதுக்கோ லோன் போட்டு இஎம்ஐயில் கட்டுறதுக்கோ தேவையான இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி யாராவது உங்களுக்குள்ளார ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா அவங்களுக்குள்ளார ஒரு பத்து பேர் சேர்ந்து நம்பிக்கையான ஆளாக ஃப்ரெண்ட்ஸாக போட்டு நீங்கள் பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா போட்டு எடுத்துங்க. நான் சொன்னதுனால யார்கிட்டையும் சொல்லிட்டு ஏமாந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் உங்கள் ஊரில் உள்ளவங்க அவங்க கூட சேர்ந்து பத்து பேர் சேர்ந்து பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா போட்டு ஒரு லட்ச ரூபா கிடைக்கிற மாதிரி மாதம் மாதம் கட்டுனீங்கன்னா இதனால் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் தான் இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.